மாப்பொடையூர் கிராமத்தில் ஆவின் நிறுவனம் சார்பில் மாட்டு தீவனம் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைப்பதற்கு இடங்களை பார்வையிட்டார் அமைச்சர் சி.வே. கணேசன் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆதித்யா செந்தில்குமார்.
நானே முதலமைச்சரை கொண்டு சென்னையில கொடுத்து வாங்கி கொடுத்தேன். ஒரு ஃபேக்டரிங்க கட்ட போறோம் இந்த இடத்துல. அதுக்கு தான் வந்து பார்த்துருக்காரு. சுற்றி இருக்கிற ஊர் இருக்குல்ல, ஆலம்பாடி, ஆவட்டி, அதர்நத்தம், லக்கூர், புடையூர், இங்கே இருக்கிற அக்கா தங்கச்சி எல்லாம் உங்களுக்கு எல்லாம் கறவை மாடு வாங்கி தர சொல்லி ஐயாட்ட சொல்லிருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கறவை மாடு கொடுத்துட்டா நாடகம் பார்த்துட்டு இருக்காங்க சார். இந்த மாசம் மட்டும், அதுவும் காலையில ஏஞ்சி குளிச்சுட்டு பேரல் வலி போட்டுக்கிட்டு எல்லாம் களை வெட்டுறது கூட அவங்க எல்லாம் டிராக்டர் கொண்டாந்து விட்டா தான் அவங்க போவாங்க சார். ஆமா போங்க, நல்லதுதாம்மா, சந்தோஷமா. மக்கள் வந்து மகிழ்ச்சியா வாழணும். ஐயா முதலமைச்சர் அதுக்காக தான் எல்லா பெண்களுக்கும் கையில காசு இல்லை, வயிற்று வலி வந்தா தலைவலி வந்தா ஒரு மாத்திரை வாங்க பணம் இல்லைன்னு தான் 1000 ரூபாய் கொடுத்துருக்காரு. அதுக்கு மட்டும் கொடுக்கல, நம்ம வீட்டு பொம்பளை புள்ள படிச்சாலும் அது காலேஜில் போய் பணம் அனுப்பல, அப்பா அம்மா அனுப்பலன்னு அவங்களுக்கு பணம் வேணும், அதுக்கும் 1000 ரூபாய் போடுறாரு. இப்ப என்ன சொல்றாரு, இந்த ஆகஸ்ட் மாசம் வந்து பையனுக்கு 1000 ரூபாய் போட சொல்லிருக்காரு படிக்கிற பிள்ளைங்களுக்கு. நான் சொல்லிட்டாரு, ஆகஸ்ட் மாசம் பொம்பளை மட்டும் இல்ல, பொம்பளைங்களுக்கு மட்டும், பையன் மட்டும் எங்க போவாங்க, பையனுக்கும் காலேஜ் படிக்க 1000 போட சொல்லிருக்காரு. அது மட்டும் இல்ல, காலையில நம்ம ஜனங்கள்லாம் வேலைக்கு ஓடி போகுது பிள்ளைங்களை விட்டுட்டு, பிள்ளைங்களாம் சரியா படிக்காம அங்க போய் சரியா தூங்குது, சாப்பாடு இல்லாம. அதுக்காக தான் ஐயா காலையில சாப்பாடு போடுறாரு. தான் போடு. பிரைவேட் ஸ்கூல் கூட வந்தது ஐயா முதலமைச்சர் பிரைவேட் ஸ்கூலும் சாப்பாடு போட சொல்லிட்டாரு எல்லாத்துக்கும். அதனால இப்ப நம்ம கலெக்டர் நல்ல மனிதர். கறவை மாடு கொடுங்க. கறவை மாடு நம்ம ஊர்ல இருக்க பாலே வராத மாடு கிடையாது. வெளியில போய் சிந்து மாடு கொண்டாடணும் வெளியில சார். இதுல நார்வேல சார் ஒரு மாடு 30 லிட்டர் பால் கறக்குதுதான். 30 லிட்டர் பால் கறக்குதான். அது மனுஷன் கறக்கிறது இல்லை, மிஷின்ல வச்சு விட்டா அது பாட்டு பால் தோரணம் ஊத்திட்டே இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கு. அதனால கரெக்ட் நல்ல கலெக்டர் தான் புதுசாக வந்திருக்காரு. அருமையான மனுஷன், மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கக்கூடிய. காலைல பேசுன்னு சொன்னார், சார் எதுக்கு சார் லேட் பண்ணணும், வந்தா உடனே அதை செய்யணும்னு சொன்னாரு. அதனால தயவு பண்ணி எங்க மக்கள்லாம் கஷ்டம் இருக்காங்க சார். மாடு எல்லாருக்கும் நம்ம தொகுதியில் இருக்கக்கூடிய, குறிப்பா மங்களூர் 66 பஞ்சாயத்து 90 வில்லேஜ் இருக்கு. எல்லாருக்கும் எடுத்துட்டு போயிடுறாங்க. மாடு வாங்கிட்டு வந்து பால் கறக்க வைக்கணும். காலையில மாட்டை கோமாதான்னு சொல்லுவாங்க. அந்த மாட்டை தான் ஜனங்களாம் கும்பிட்டான் கோமாதான்னு. மாட்டை கழுவணும், அது தீவனம் வைக்கணும், இலை கொண்டாந்து போடணும், தவிடு வைக்கணும், புண்ணாக்கு வச்சுன்னா அழகாக போட்டு காலையில ஏச்சுன்னா அது வெளியே வந்து மங்களகரமாக நிற்க வீட்டு முன்னால மா மா அப்படின்னா என்ன அர்த்தம்? அம்மா வான்னு கூப்பிடுதுன்னு அர்த்தம். அம்மாங்கிற சொல்லி மா அதுல வந்ததுதான் மா அம்மா. அதனால நாம எல்லாருக்கும் கலெக்டர் சொல்லி, கோஆபரேட்டிவ் பேங்க்ல சொல்லி, கனரா பேங்க் இருக்கு, இந்தியன் பேங்க் இருக்கு, பேங்க் இருக்கு, சொசைட்டி எல்லாருக்கும் லோன் வாங்கி கொடுத்து மாடு வாங்கி கொடுத்து இப்ப 40,000 லிட்டர் ஒரு நாளைக்கு வருது. இன்னும் 60,000 லிட்டர் அதிகப்படுத்தி ஒரு நாளைக்கு 1 லட்சம் லிட்டர் பாலை கொண்டாந்து இங்க ஒரு பெரிய ஃபேக்டரி கட்டணும். இந்த இடத்துல இடம் இருக்கு, இங்க கொண்டாந்து ஊற்றி இங்க பால் பவுடர் செய்யறது, மைசூர் பாக்கு செய்யறது, என்னென்ன வெண்ணெய் செய்யறது, நெய் செய்யறது, இது எல்லாம் இங்க செய்யக்கூடிய ஒரு ஃபேக்டரி கொண்டாடணும் அப்படின்னு ஐயாட்ட சொல்லியிருக்கேன். அவர் நினைப்பாரு, கட்டாயம் செய்யக்கூடிய மனிதர் செய்வார். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு பூரா பணம் கொடுக்கிற, பணம் ஒதுக்குற இடத்துல இருந்தவர், நிதித்துறையில இருந்தவர், அவருக்கு எல்லா விவரமும் தெரியும். அதனால இதுக்கு நாமெல்லாம் உறுதுணையா இருந்து வாங்கி செய்யணும். நிச்சயமா நிறைவேற்றி தருவார் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கடலூர்ல புதுசா பொறுப்பேற்றிருக்க மாவட்ட ஆட்சியர் பேர் சிபி ஆதித்யா. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த பகுதி மக்களுக்கு அவங்களோட வாழ்க்கை தரமும் வாழ்வாதாரமும் முன்னேற்றத்துக்கு மாவட்ட நிர்வாகம் எப்போதும் பாடுபடும். உங்களுக்கு வேற ஏதாவது குறைகள் இருந்தால் நீங்க சொல்லுங்க, அதை உடனுக்குடன் தீர்க்கிற விஷயம் தான் மாவட்ட நிர்வாகம் இருக்கு.